ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் theiveega ennangal youtube சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம தெய்வீக எண்ணங்கள்ல பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு, வெள்ளிக்கிழமை பூஜையில் இந்த ஒரு பொருள் இல்லாம பூஜை செய்யக்கூடாது. உங்களுக்கு பூஜை செய்த பலன் கிடைக்கணும்னா வெள்ளிக்கிழமையில பூஜை அறையில அவசியமா இந்த ஒரு பொருளை வைத்து பூஜை செய்தால்தான் mahalakshmi அருள் கிடைக்கும். வெள்ளிக்கிழமை பூஜை செய்த பலனும் கிடைக்கும். அது எந்த ஒரு பொருள், வெள்ளிக்கிழமை பூஜை எப்படி செய்ய வேண்டும், இதை பற்றி இந்த பதிவில் தெளிவாக விரிவாக பார்க்க போறோம். பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பார்த்து பயன்பெறுங்கள். theiveega ennangal சேனலை இப்போதான் நீங்க முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்குறேன், அது உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும், நீங்களும் பார்க்கலாம். தினமும் சுவாமிக்கு பூஜை செய்வோம். பொதுவாகவே தினம்தோறும் பூஜை செய்தால் விளக்கேற்றினால் நல்ல பலன்கள் கிடைக்கும். ஆனால் வாரத்தில் ஒரு நாளாவது பூஜை செய்யணும் அப்படின்றது மிக மிக அவசியம். அது வெள்ளிக்கிழமையில பூஜை செய்தால் நமக்கு mahalakshmi கடாட்சம் கிடைக்கும். முக்கியமாக செல்வ வளம் பெருகும். வீட்டில் இருக்கின்ற அனைவரும் பண தேவைக்காக தான் வேலை செய்வாங்க. குடும்ப கஷ்டம் வீட்டில் இல்லாமல் இருப்பதற்கு, வறுமை இல்லாமல் இருப்பதற்கு வாரத்தில் ஒரு நாளாவது, அதாவது வெள்ளிக்கிழமையை தேர்ந்தெடுத்துக்கோங்க. கண்டிப்பாக பெண்கள் தினமும் பூஜை செய்ய முடியலனா கூட வெள்ளிக்கிழமை வாரத்தில் ஒரு நாள் கட்டாயம் பூஜை செய்யணும். பூஜை சாமான சுத்தம் செய்து விளக்கேற்றி சுவாமி கும்பிடணும். இப்படி நீங்கள் கும்பிட்டாதான் வீட்டிற்கு லக்ஷ்மி கடாட்சம் ஏற்படும். இப்படி பூஜை செய்தாலே நமக்கு ஒரு நிம்மதி கிடைக்கும். இப்படி மன நிம்மதிக்கும் பண தேவைக்கும் வெள்ளிக்கிழமை பூஜையை முறையாக எப்படி செய்வது, அந்த பூஜையில் இருக்கக்கூடிய பொருட்கள் என்னென்ன, எந்தெந்த பொருட்கள் எல்லாம் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு பூஜை அறையில் வைத்தால் வீட்டில் ஐஸ்வர்யம் பெருகும், லக்ஷ்மி கடாட்சம் கிடைக்கும் அப்படின்றத தான் இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அந்த காலத்திலிருந்து இந்த காலம் வரைக்கும் பொதுவாகவே பூஜை அப்படின்னாலே மிக மிக ஒரு முக்கியமான ஒரு பொருள். பூஜை அறையில் வைத்து தான் பூஜை பண்ணுவாங்க. அந்த பூஜை அறையில் இருக்கக்கூடிய நிறைய பொருட்களில் பஞ்சபாத்திரத்தில் தண்ணீர் வைத்து வழிபாடு பண்ணணும். தினம்தோறும் தினம்தோறும் பூஜை அறையில் தண்ணீர் இருக்கணும். அடுத்தது மிகவும் முக்கியமான ஒரு பொருள் வெற்றிலை பாக்கு, வாழைப்பழம், இரண்டு கொட்டைப்பாக்கு, அதாவது களிப்பாக்குன்னு கூட நம்ம சொல்லுவாங்க. அதிலுமே வாழைப்பழம் பூஜை அறைக்கு ரொம்ப ரொம்ப ஒரு உன்னதமான ஒரு பொருள் பூஜை செய்வதற்கு. இந்த வாழைப்பழத்தை நீங்கள் பூஜை அறையில் வைத்து பூஜை செய்தாலே, சுவாமிக்கு பூ போட்டு வெற்றிலை பாக்கு வைத்து பழம் வைத்து பூஜை செய்தாலே, அதாவது இந்த தாம்பலம் வைக்காம வெள்ளிக்கிழமையில பூஜை செய்யக்கூடாது. இந்த தாம்பலம் கட்டாயமாக இருக்கணும். பெரிய நெய்வேத்தியம்லாம் செய்யறதுக்கு நேரம் இல்லை அப்படின்னு சொல்கிறவங்க கூட இரண்டு வெற்றிலை, இரண்டு பாக்கு, இரண்டு வாழைப்பழம் வைத்து பூஜை பண்ணணும். வெற்றிலையில் mahalakshmi வாசம் செய்கின்றாள், அனைவருக்கும் தெரியும். கொட்டைப்பாக்கு வந்து நம்ம குலதெய்வமாக பார்த்து தான் அந்த காலத்திலிருந்தே வழிபாடு செய்கிறோம். அதனால தான் நம்ம வெற்றிலை பாக்கு வைத்து பூஜை செய்தால் நம்ம பெரிய தாம்பலம் தரிப்பதற்கு பரவாயில்லை, நேரம் இல்லை அப்படின்னு சொல்கிறவங்க இந்த எளிய பொருளை வாங்கிட்டு வந்து வைத்து பூஜை அறையில் வைத்து வெள்ளிக்கிழமையில் வழிபாடு செய்கிற பழக்கத்தை ஏற்படுத்திக்கோங்க. அதே மாதிரி முக்கியமாக ஒரு விஷயம், இந்த தாம்பூலம் நீங்கள் வைத்து வழிபாடு பண்ணும் பொழுது அதை அப்படியே காய விட்டுடக்கூடாது. அதை அன்று மாலையிலேயே உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க பெரியவங்க இருந்தாங்கன்னா அவர்கள் போடுவதற்கு வெற்றிலை போடுகின்ற பழக்கம் இருந்தால் அவர்களுக்கு கொடுத்துருங்க இந்த இரண்டையுமே. அப்படி நீங்கள் கொடுக்கலன்னா அதை ஆடு மாடுகளுக்கு கொடுத்துடலாம், எந்த தப்பும் கிடையாது. ஆனால் காயை மட்டும் விடக்கூடாது, வாடி போக விடக்கூடாது. அப்படி எதுவுமே பண்ண முடியலன்னா அது பச்சையாக இருக்கும் பொழுதே எடுத்து ஏதாவது தொட்டிகளுக்கோ செடிகளுக்கோ நீங்கள் போட்டுடணும். அது பசுமையாக இருக்கும் பொழுதே வீட்டில் வளர்க்கக்கூடிய செடி கொடிகளுக்கு நீங்கள் உரமாக போட்டுடணும். அது அந்த மண்ணிலேயே மக்கி வெற்றிலை செடிகளுக்கு உரமாக மாறும். வெள்ளிக்கிழமை தோறும் கட்டாயமாக வெற்றிலை பாக்கு வாழைப்பழம் வைத்து பூஜை செய்யக்கூடிய வீட்டில் ஐஸ்வர்யம் பெருகும். கூடவே இரண்டு டைமண்ட் கல்கண்டு நெய்வேத்தியமாக வைங்க. பெரிய நெய்வேத்தியம் வைக்கலனா கூட இரண்டு கல்கண்டு நெய்வேத்தியமாக வைங்க. ஏன்னா இந்த இனிப்பு பொருளை நெய்வேத்தியமாக வைக்கும் பொழுது நமக்கு நல்லது நடக்க ஆரம்பிக்கும், மீண்டும் மீண்டும் இனிப்பான சம்பவங்கள் நடக்க ஆரம்பிக்கும் அப்படின்றது நம்பிக்கை. அதனால் இந்த நம்பிக்கையை நம்ம தவறாமல் பின்பற்றி கொண்டே வந்தோன்னா நமக்கு நல்லது தான் நடக்க ஆரம்பிக்கும். mahalakshmi அருளும் பரிபூரணமாக கிடைக்க ஆரம்பிக்கும். அனைவரும் தவறாமல் இதை செய்யுங்க. வீட்டில் வெள்ளிக்கிழமை வழிபாடு செய்யும் பொழுது தவறாமல் நெய் deepam ஏற்றி வழிபாடு பண்ணுங்க. அது விசேஷமான நாட்கள்னு இல்லை, ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் ஒரே ஒரு நெய் தீபமாக ஏற்றி வைத்து வழிபாடு செய்தால் உங்களுக்கு mahalakshmi கடாட்சம் ஏற்படும். பெண் தெய்வங்களை வழிபாடு செய்வதற்கு ஒரு அற்புதமான ஒரு நாள் தான் வெள்ளிக்கிழமை. அதனால் வீட்டில் எந்த ஒரு பெண் தெய்வ படமோ சிலையோ வைத்து வழிபாடு செய்கிறவங்க கண்டிப்பாக வாசனையான மலர்களை வெள்ளிக்கிழமையாவது தினம்தோறும் போட்டால் நல்லது. அப்படி இல்லைன்னா வெள்ளிக்கிழமையாவது நீங்கள் இந்த வாசனையான மலர்களை வைத்து பஞ்சபாத்திரத்தில் தண்ணீர் வைத்து நீங்கள் நெய்வேத்தியமாக இந்த தாம்பூலத்தை வைத்து தீப தூப ஆரத்திகள் காமித்து கற்பூரம் காமித்து சாம்பிராணி போட்டு வழிபாடு செய்யும் பொழுது கண்டிப்பாக உங்கள் வீட்டிலையும் mahalakshmi கடாட்சம் ஏற்படும் அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. வீட்டில் வேலைக்கு போகின்ற பெண்கள் இருந்தால் நீங்கள் தினம்தோறும் பூஜை செய்ய முடியலனா கூட வெள்ளிக்கிழமையில் மாலை நேரத்தில் வேலைக்கு போயிட்டு வந்து மாலை நேரத்தில் பூஜை பண்ணுங்கள். எந்த நேரம் வேணாலும் பண்ணலாம், தவறே கிடையாது. அதனால் இதை தவறாமல் பின்பற்றி கொள்ளுங்கள். நீங்கள் எப்படி வெள்ளிக்கிழமையில் பூஜை செய்வீங்க?
எந்த பொருளை வைத்து பயன்படுத்துவீங்க அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்முடைய நண்பர்களுக்கும் அது உதவியாக இருக்கும். இதில் ஏதாவது சந்தேகம் இருந்தால் தவறாமல் கமெண்ட் பண்ணுங்கள், பதிலளிக்க முயற்சி செய்கின்றேன். வாழ்க வளமுடன். ஓம் mahalakshmi தாயே போற்றி. இன்றைக்கி நான் கொடுத்த இந்த பதிவு உங்களுக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவர்களும் இதன் மூலமாக பயன்பெறட்டும். தெய்வீக எண்ணங்களில் இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள்லாம் இருக்குது, தவறாமல் பாருங்கள். இன்னும் நீங்கள் theiveega ennangal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்குது, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே பெல் பட்டன் இருக்குது. தினமும் நான் கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல் உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.